ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் இந்தியன் polity சிலபஸில் அரசமைப்பு சட்டம் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் தான் பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கும். இந்த ஆப்ஷன் பியில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது இருக்குது. இது வந்து லாகூர் மாநாட்டில் வந்து பூர்ண சுயராஜ்ய முழக்கம் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது. இதே முழு சுதந்திர நாளாக முத முதல்ல கொண்டாடினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு நிர்ணய சபை அந்த குழுவோட முதல் கூட்டம் நடந்தது தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. செகண்ட் கொஸ்டின், இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் இருந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை. இந்த கொஸ்டின் ஆன்சர் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. ஆப்ஷனல் சி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தில் இருந்த பெண் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. இந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர்ல மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பெண் உறுப்பினர்கள் இருந்திருக்காங்க. விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு உட்பட பதினஞ்சு பெண் உறுப்பினர்கள் வந்து இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசமைப்பு சட்ட நாள். இந்த கொஸ்டின் ஆன்சர் நவம்பர் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு தான் வந்து அரசமைப்பு வந்து சட்டம் முழுமையா உருவாயிருக்கும் கொண்டாடுறாங்க நவம்பர் இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசமைப்பு சாசனத்தின் முன்னுரை. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இந்த ஆர்டர் வந்து இது மாதிரி கரெக்டா இருக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசமைப்பு சட்டம் உருவான போது இருந்த உறுப்புகள், பகுதிகள், அட்டவணைகள் எத்தனை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு உறுப்புகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தற்போது அரசமைப்பு சட்டத்தில் உள்ள உறுப்புகள், பகுதிகள், அட்டவணைகள் எத்தனை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி நானூத்தி நாற்பத்தி எட்டு உறுப்புகள், இருபத்தஞ்சு பகுதிகள், பன்னெண்டு அட்டவணைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசமைப்பு சட்டம் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை எத்தனை முறை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி நூத்தி ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அனைவருக்கும் கல்வி உரிமை நாள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ஏப்ரல் ஒன்னு. ஏப்ரல் ஒன்னு வந்து அனைவருக்கும் கல்வி உரிமை நாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் எத்தனை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய இடம் அமெரிக்கா. இந்த question answer optional B America. Next question, அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருந்த மாகாண பிரதிநிதிகள் எண்ணிக்கை. இந்த கொஸ்டின் ஆன்சர் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஆப்ஷனல் பி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இதுல மாகாண பிரதிநிதிகள் பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேரும், சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் வந்து தொண்ணூத்தி மூணு பேரும், அப்புறம் பலுச்சிஸ்தான் சார்பில் வந்து ஒருவரும், மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் வந்து மூணு பேர், மொத்தம் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் வந்து இதுல இருந்திருப்பாங்க.
இந்த கொஸ்டின் ஆன்சர் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர். இந்த கொஸ்டின் answer optional B doctor Sachchidananda Sinha. தற்காலிக தலைவர்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா, இதே நிரந்தர தலைவர்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். துணைத் தலைவர்கள் அப்படின்னா H C Mukherjee, V T Krishnamachari. Next question, அரசியல் நிர்ணய சபையில் எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுவத்தி மூணு. ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுவத்தி மூணு திருத்தங்கள் வந்து முன்வைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதியவர். இந்த question answer optional B Prem Behari Narain Raizada. இதுல வந்து பி என் ராவ் அப்படிங்கிறவர் வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து சட்ட ஆலோசகரா இருந்திருப்பாரு. அரசியலமைப்பு நிர்ணய குழுல சட்ட ஆலோசகர் வந்து பி என் ராவ். அரசியல் அமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது. இந்த கொஸ்டின் ஆன்சர் முகவுரை. ஆப்ஷனல் சி முகவுரை அப்படிங்கிறதான் பாத்தீங்கன்னா அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நேருவின் குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு தான் வந்து நேருவின் குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். டென்த் புக்ல பாத்தீங்கன்னா ஜனவரி ரெண்டுன்னு கொடுத்துருப்பாங்க, ஆனா ஜனவரி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி முகவரியில் சேர்க்கப்பட்ட சொற்கள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி சமதர்ம சமய சார்பின்மை ஒருமைப்பாடு. சமதர்ம சமய சார்பின்மை ஒருமைப்பாடு அப்படிங்கிற இந்த மூன்று சொற்கள் தான் பாத்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி முகவுரையில சேர்த்திருப்பாங்க. இதே இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல பிரெஞ்சு புரட்சியில வந்து முக்கிய முழக்கமா இருந்தது வந்து இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் எனும் டேஸ் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இந்த question answer optional C Latin. Citizen என்ற சொல் சிவிஸ் எனும் டேஸ் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இந்த question answer optional C Latin. Next question, இந்திய அரசியலமைப்பின் பாகம் ரெண்டு சட்டப்பிரிவு ஐந்திலிருந்து பதினொன்னு வரை உள்ள பிரிவுகள் எதை பற்றி விளக்குகின்றன? இந்த கொஸ்டின் ஆன்சர் குடியுரிமை. ஆப்ஷனல் சி குடியுரிமை. இந்திய அரசியலமைப்பின் பாகம் ரெண்டு சட்டப்பிரிவு அஞ்சு டு பதினொன்னு வரை உள்ள பிரிவுகள் எதை பற்றி விளக்குகின்றன அப்படிங்கிற இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி குடியுரிமை. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு இருபது கொஸ்டின் வந்து முக்கியமான கொஸ்டின் பார்த்திருக்கோம். ஆஹ் அரசியலமைப்பு அப்படிங்கிற டாபிக்ல இருந்து நம்ம part-two வீடியோல மீதி முக்கியமான கொஸ்டின்லாம் வந்து part-two வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.